சொன்னா தூத்துக்குடியோட ஒரு கட்சியை நீங்க ஒரு உறுப்பினராக பயணிச்சுக்கிட்டு இருக்கீங்க. தூத்துக்குடியோட சட்டமன்ற தொகுதியோட நிலவரங்கள் என்னன்னு உங்கள் கருத்துக்களை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதி கடந்த ஒரு 10-15 ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு சாதகமாக இருக்குது. என்னன்னா, இன்னைக்கு இருக்கிற ஆளுங்கட்சியுடைய அமைச்சர் அக்கா கீதா ஜீவன் வலுவான ஒரு அரசியல் பாரம்பரியத்திலேருந்து வந்தவங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு புதிய வரவான தாவேக்காவுக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருக்குது தூத்துக்குடியில். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் வந்து ரெண்டு இரு பெரும் சமூகம் இருக்குது. அந்த இரு சமூகம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5000 10,000 வாக்குகள் தான் வித்தியாசம் இருக்குது. இந்த 5000 10,000 வாக்குகளில் ஒரு சார்ந்த சமூகத்துக்கு மட்டுமே இரு பெரும் கட்சிகள்ல வாய்ப்புகள் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப சரியான முறையில திட்டமிட்டு தாவேக்கால இந்த முறை அவங்களுக்கு நிகராக இருக்கிற ஒரு சமூகத்துக்கு வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா அது வந்து ஒரு பெரிய போட்டியை ஏற்படுத்தும். நான் கூட தனிப்பட்ட முறையில அதே இன்னொரு சமூகத்தை சார்ந்த ஸ்டெர்லைட் குண்டடிப்பட்ட ஸ்னோயினோட அம்மாவை வேட்பாளரை போட்டால் நல்லா இருக்குங்கிற மாதிரி ஒரு கருத்து கூட சொல்லியிருந்தேன். ஆனா நீங்க நல்லா பாருங்க, மறைமுகமாக இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் பிஜேபி கால் ஊனிட்டு, மறைமுகமானு சொல்ல முடியாது, நல்லாவே கால் ஊனி இருக்கு. தூத்துக்குடியில என்னைக்கு அக்கா தமிழிசை நின்றுட்டு போனாங்களோ அன்னைக்கு வந்து தூத்துக்குடியிலயுமே வந்து மத ரீதியான அரசியல் வந்து கொஞ்சம் வலுவாவே ஓங்கி நிக்கி. நீங்க அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில இருக்கிற அந்த இரு சமூகங்கள ஒரு சமூகம் பாத்தீங்கன்னா 99.9% ஒரே மதத்தை சார்ந்தவங்க, ஒரே சாதியை சார்ந்தவங்க இருக்காங்க. அப்படியே அவங்களுக்கு நிகராக இருக்க இன்னொரு சமூகம் பாத்தீங்கன்னா 50% இந்துவாகவும் 50% கிறிஸ்தவர்களாகவும் இருக்காங்க. அந்த அடிப்படையில் நீங்க பாத்தீங்கன்னா இப்போ தாவேக்காவை பொறுத்த வரைக்கும் அண்ணன் கிஷோரனை, அப்புறம் நானே பரிந்துரை ஒரு இதை போட்ட ஸ்னோலினோட அம்மா, நடிகர் ஸ்ரீநாத் அண்ணன், வழக்கறிஞர் வெலிங்டன், இப்படி இப்ப மாவட்ட செயலாளராக எஸ்டிஆர் சாம் இருக்காரு. புரோட்டோகால் படி அவருக்கு வாய்ப்பு கொடுத்தாலும் மாற்று கருத்து இல்லை. ஆனா அதை தாண்டி என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னன்னா, அந்த இந்து அப்படிங்கிற கான்செப்ட் அந்த அக்கா நின்றுட்டு போன பிறகு ஒரு பெரிய லெவல்ல ஈடுபட்டு இருக்கு. அப்போ இந்த இரு சமூகங்களையும் கடந்து மதத்தால் கொஞ்சம் ஈர்க்கப்பட்ட மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த தொகுதி என்ன கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமே குத்தகை போட்டு கொடுத்துருக்கா அப்படிங்கிற மாதிரி எண்ணமும் அவங்க மத்தியில இருக்கு. சோ ஒரு சமுதாயத்தை சார்ந்தவங்க எப்படி 90,000 வாக்கு வங்கியை வச்சிருக்காங்களோ அவங்க முழுமையா ஒரு சமூகத்துல இருக்கவங்களும் எங்களுக்கு இந்த தொகுதி கிடைக்கலையே, நாங்களும் 30 வருஷமா ஒரு சட்டமன்றத்தை இயங்கிக்கிட்டு இருக்கோம் நினைக்கிற ஒரு சமூகம், இன்னொரு சமூகம் இது என்ன கிறிஸ்தவர் தான் நிக்கணுமா நினைக்கக்கூடிய சமூகம். அப்ப இந்த ரெண்டு மக்களையும் டேலி பண்ற மாதிரி இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் முகமாக இருக்கக்கூடிய அக்கா காளியம்மா வந்து தூத்துக்குடியில வேட்பாளராக நின்னாங்கன்னா, ஒரு சமூகம் எப்படி இந்த மீனவ மக்கள் எங்களுக்கு வாய்ப்பு இல்லையே நினைக்கிறவங்களுக்கும் அவங்க ஒரு அங்கீகாரமா இருப்பாங்க. இந்து மக்கள் இது என்ன கிறிஸ்தவர் தொகுதியா நினைக்கிற அவங்களுக்கு இது ஒரு ஸ்வீட் செய்தியா இருக்கும். அப்ப ரெண்டையும் நீங்க பேலன்ஸ் பண்ணி பாத்தீங்கன்னா, இன்னைக்கு காலகட்டத்தில் தமிழக வெற்றி கழகம் காளியம்மாக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா அக்காவுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கும். கீதா ஜீவன் அக்காவுக்கு ஒரு பெரும் சவாலா இருப்பாங்க அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. வணக்கம். கட்டாயிட்டா?